மாமா, நீ எவ்வளோ நாள் சொல்லிக்கிட்டு இருந்த, நான் சுட்ட சப்பாத்தி மட்டும் புஃப்னு வர மாட்டேங்கி, ரீல்ஸில் பார்க்குற சப்பாத்திலாம் புஃப்னு வருதுன்னு. இப்போ பாரு, நான் சுடுற சப்பாத்தியும் புஃப்னு வரும். இதுவுமே கரெக்டாக வந்துரு.
இது சப்பாத்தியா தோசையா?
சப்பாத்தி தான். இப்போ வரும் பாரு புஃப்னு. இந்த பத்தியா, க்ளோஸ்அப்பில் காட்டு.
சார் புஃபுன்னு வந்துட்டேன்.
எப்படி நான் சுட்ட சப்பாத்தினா சப்பாத்தி புஃப்னுலாம் இருக்கும்.
இவ்வளோ புஃபுன்னு வருது.
ஆமாம், நான் அவ்வளோக்குள்ள கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு நல்லா பதமாக்கி தேய்ச்சிருக்கேன்.
புரட்டி போடு கறி கிராமம்.
ம் பொறாமடா. இங்க பாருங்க.
இவ்வளோ புஃபுன்னு வருது.
ம் எல்லாம் இந்த ஜோவோட டேலண்ட்.
எப்படி டேலண்ட்டு? ஏ பூரி, இது என்ன தோசை?
ஏ எப்படி வருது?
தோசைக்கல் பூரியா?
ஏ சப்பாத்தி எப்படி புஃப்னு வருதா? அவ்வளோ லேயர், அவ்வளோ சாஃப்டாக வந்து நான் பிசைஞ்சு இது பண்ணியிருக்கேன்.
ஆ. ஆவி பறக்கும் சப்பாத்தி.
இனிமே நீங்கெல்லாம் எனக்கு சப்பாத்தி சுடு.